ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெளியான செம்மையான அப்டேட். ஐயனார் துணை சீரியலை பிடித்திருந்தால் இந்த ஒரு வீடியோவுக்கு லைக் பண்ணிக்கிங்க. ஐயனார் துணை சீரியலில் அடுக்கடுக்கான உண்மைகளை தெரிந்து கொண்ட நிலா, அது மட்டும் இல்லாமல் சோழனை அசிங்கப்படுத்திய நிலா, ஐயனார் துணை சீரியல் அப்டேட்டை பற்றி பார்க்கலாமா? இன்னும் வரக்கூடிய எபிசோடு வந்து செம்மையாக இருக்க போகுது. அது மட்டும் இல்லாமல் இன்னும் இப்போ என்ன நடந்துச்சுன்னு பார்க்கலாமா? நிலா வீட்டில் எப்பயுமே சுடிதாரோடு அணிந்து கொண்டு இருப்பதால் அவளுக்காக நைட்டி வாங்கிட்டு வந்திருக்கிறான் சோழன். ஆனால் அதை நிலா வாங்க மறுத்தவுடன் தனக்கு இதையெல்லாம் பிடிக்காது என கூறுகிறாள் என இதனால் அப்செட் ஆன சோழன் அடுத்ததாக அவரது காரில் வந்த பெண்ணிடம் பெண்களுக்கு எந்த உடை பிடிக்கும் என்பதை கேட்டு நைட் ட்ரெஸ் வாங்கி வந்தான். அதை நிலாவிடம் கொடுப்பதற்கு முன் பல்லவனிடம் அதை எப்படி கொடுப்பது என பிராக்டிஸ் செய்து கொண்டிருந்தான். அந்த சமயத்தில் அங்கு வந்த சோழனின் அப்பா தனக்காக தான் இந்த ட்ரெஸ்ஸை சோழன் எடுத்து வந்திருப்பதாக நினைத்து குளித்துவிட்டு போட்டுக்கொள்ள முடிவு செய்தார். பின் வீட்டிற்குள் சென்ற சோழன் நிலா படுத்து கொண்டிருப்பதை பார்த்து அமைதியாகவே நிற்கிறான். அதற்குள் நடரேசன் குளித்துவிட்டு வர அவன் ட்ரெஸ் இல்லாமல் வந்ததை பார்த்து எல்லோரும் திட்டுகின்றனர். அதை கண்டு கொள்ளாத நடேசன் சோழன் வாங்கி வந்த ட்ரெஸ்ஸை எடுத்துக்கொண்டு உள்ளே ஓடி போனான். நிலாவுக்கு சர்ப்ரைஸ் கொடுக்க நினைத்து கடைசியில் அது சோழனுக்கு சர்ப்ரைஸாக முடிஞ்சது. சோழன் ட்ரெஸ்ஸை தேடிக்கொண்டிருக்க நடரேசன் அந்த ட்ரெஸ்ஸை போட்டு விட்டு வந்து நடு வீட்டில் நிற்கிறான். அதை பார்த்து அனைவரும் சிரித்துக் கொண்டிருக்க சோழனுக்கு கோபம் தாங்க முடியவில்லை. இது நிலாவிற்கு வாங்கிட்டு வந்த ட்ரெஸ் என நடரேசனை திட்டி தீர்த்து கொண்டிருக்கிறார். பின் நிலைமையை அறிந்த நடரேசன் சமாளித்து பேச தொடங்கிறான். ஆனால் அதற்குள்ளாக நிலா இந்த ட்ரெஸ் உங்களுக்கு கியூட்டா இருக்கு என சொல்ல நடரேசன் அதை பிடித்து கொண்டு என் மருமகளை சொல்லிவிட்டால் இனி நான் இந்த ட்ரெஸ்ஸை தான் போடுவேன் என சொல்லி ரொம்ப வாக்குவாதம் செய்தார். இதை பார்த்து மொத்த குடும்பமும் சிரித்து மகிழ்ச்சியில் இருந்தார்கள். இதையெல்லாம் பார்த்து கொண்டிருந்த நீலா சோழனிடம், நான் சொல்வதை தப்பாக எடுத்துக்கொள்ள வேண்டாம், எனக்கு நீங்கள் இதையெல்லாம் செய்ய வேண்டிய அவசியமே இல்லை. இதை நீங்கள் யார் எனக்கு வேண்டும், என்ன பொருள் எனக்கு வேண்டும் என்பதை நானே முடிவு செய்து கொள்கிறேன். எனக்கு நீங்கள் எதுவுமே செய்ய வேண்டாம் என்று சொல்லி கோவப்படுகிறார். ஒரு பக்கம் அடுத்த நாள் நிலா இன்டர்வியூக்கு செல்ல தயாராகும் முன் சேரனிடம் இது பற்றி பேசுகிறார். ஆனால் சேரனுக்கு இது பற்றி சொன்னபோது அவன் எதுவும் தெரியாமல் முழித்தான். பின் சோழன் அந்த சமயத்தில் சமாளித்து பின் சேரனிடம் நடந்ததை விளக்கினான். இதையெல்லாம் பார்த்த சேரன் மின் மிகவும் தயங்கினான். அதற்குள்ளாக நிலா பாத்ரூமில் வழுக்கி விழுந்ததா விழுந்தாள். அதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது? நிலா வந்து பாத்ரூம் வழுக்கி விழுந்ததுக்கு அப்புறம் வந்து சேரன் வந்து எல்லா உண்மையும் சொல்லிடுவாங்களா? ஒரு கட்டத்தில் வந்து எல்லா உண்மையும் வந்து சோழன் வந்து சொல்ல மாட்டான். ஆனால் வந்து சோழன் வந்து எப்பயுமே வந்து உண்மையை சொல்ல மாட்டான். அதுக்கிடையில் வந்து தான் சேரன் வந்து இது மாதிரி நான் வந்து ஆர்கிடெக்ட் தான், ஆர்கிடெக்ட் வந்து கிடையாது, நான் வந்து வெறும் கொத்தனார் மட்டும்தான், ஆர்கிடெக்ட் கிடையாதுன்னு சொல்லி எல்லா உண்மையும் நிலா கிட்ட சொல்லிட போகிறாங்க. நிலா வந்து ரொம்பவே கோவமாயிடுறாங்க. ஃபோன் பண்ணி வந்து சோழனுக்கு ஃபோன் பண்ணி இது மாதிரி ஏன் என்கிட்ட பொய் சொல்லிக்கிட்டே இருக்கீங்க, என்ன ஆச்சு உங்களுக்கு, பொய் சொல்லிக்கிட்டே இருக்கீங்க, அவங்கள பார்த்தாவே எனக்கு பிடிக்கலன்னு சொல்லி ரொம்பவே கோவமாக திட்டுறாங்க. ஒரு வழியாக வந்து நிலாவோட உண்மையை வந்து நிலா கிட்ட எல்லா பேரும் உண்மையை சொல்கிறாங்க. அதுக்கிடையில் வந்து இந்த வீட்டில் ஏன் வந்து இந்த ஊர்க்காரங்களை வந்து வீட்டோட பேச மாட்டேறாங்க சொல்லி நிலா கேட்பாங்க. அதுக்கு வந்து நிலா கிட்ட வந்து அவங்களோட சோழனோட தம்பி என்ன சொல்லுவாங்கன்னா, இது பெண் அண்டாத வீடு, அதனால அப்படி சொல்கிறாங்கன்னு சொல்லும்போது தம்பி வந்து எல்லா உண்மையும் சொல்லிடுவாங்க. என்னோட அப்பா வந்து தான் என்னோட அம்மாவை வந்து கொலை பண்ணதா சொல்லி தான் இந்த ஊர்க்காரங்களை தள்ளி வச்சிட்டாங்கன்னு சொல்லுவாங்க. இந்த நிலா வந்து இந்த உண்மையை கண்டுபிடிப்பாங்கன்னு சொல்லி பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த மாதிரி அப்டேட் உங்களுக்கு பிடிச்சா மறக்காமல் லைக் பண்ணிங்க. நன்றி.